அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால், ஆறாவது படை வீடான பழமுதிர்ச்சோலை வரலாறை பற்றி பார்க்க போகிறோம். அழகர் மலை அடிவாரத்தில் இருந்து மலை உச்சிக்கு செல்ல கள்ளழகர் கோவில் நிர்வாகமே கா வாகனங்களை இயக்குகிறது. காரில் செல்பவர்கள் தனி கட்டணம் செலுத்தி மலை உச்சிக்கு பயணமாகலாம். முருகப்பெருமானின் ஆறாவது படைவீடாக போற்றப்படும் பழமுதிர்ச்சோலைக்கு சோலை மழை என்ற பெயரும் உண்டு. இங்குள்ள முருகப்பெருமான் வெற்றிவேல் முருகன் என்று அழைக்கப்படுகிறார். பழமுதிர்ச்சோலை என்பதற்கு பழங்கள் உதிர்க்கப் பெற்ற சோலை என்று பொருள் எடுத்துக்கொள்ளலாம். எந்த முருகன் கோவில்களுக்கும் இல்லாத தனி சிறப்பு இந்த கோவிலுக்கு உண்டு. அதாவது இந்த ஸ்தலம் அமைந்துள்ள மலையின் அடிவாரத்தில் கள்ளழகர் கோவிலும் மலை உச்சியில் முருகப்பெருமானின் ஆறாவது படைவீடும் அமைந்துள்ளது. இது சைவ வைணவ ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக உள்ளது. மதுரை மாநகரில் இருந்து வடக்கே இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அழகர் மலை உச்சியில் இந்த பழமுதிர்ச்சோலை அமைந்து உள்ளது. மதுரை பெரியார் பஸ் நிலையத்தில் இருந்து அடிக்கடி பஸ் வசதியும் உள்ளது. மலையின் அடிவாரத்தை சென்றடைந்ததும் அழகர் கோவில் கள்ளழகர் என்ற சுந்தரராஜ பெருமாள் கோவில் கம்பீரமாக நம்மை வரவேற்கிறது. அழகர் கோவில் நுழைவாயில் முன்பு நாம் இறங்கியதும் வேறு யாரும் வரவேற்கிறார்களோ இல்லையோ, குரங்குகள் தவறாமல் கூட்டமாக வந்து வரவேற்கின்றன. ஆம், இங்கு குரங்குகள் அதிகமாக காணப்படுகின்றன. கொஞ்சம் அசந்தால் நம் நம் கையில் உள்ள பொருட்களை அலேக்காக பிடுங்கிவிடுகின்றன இவை. அதனால் கொஞ்சம் உஷாராகத்தான் செல்ல வேண்டியிருக்கிறது. அழகர் மலை அடிவாரத்தில் இருந்து மலை உச்சிக்கு செல்ல கள்ளழகர் கோவில் நிர்வாகமே வாகனங்களை இயக்குகிறது. காரில் செல்பவர்கள் தனி கட்டணம் செலுத்தி மலை உச்சிக்கு பயணம் ஆகலாம். சுமார் பதினைந்து நிமிடங்கள் வளைந்து நெளிந்து செல்லும் மலையில் மெதுவாக உச்சியை அடையலாம்.
பயணித்தால் மலை
அங்கு பழமுதிர்ச்சோலை என்கின்ற சோலைமலை அமைந்து உள்ளது. வரலாற்று ஆதாரங்கள். திருமுருகாற்றுப்படையில் வரும் பழமுதிர்ச்சோலை என்பதற்கு பழம் முற்றிய சோலை என்று நச்சினார்க்கினியர் உரை எழுதியிருக்கிறார். கந்த புராண துதிப்பாடலில் வள்ளி அம்மையை திருமணம் செய்ய விநாயகரை யானையாக வந்து உதவும்படி முருகப்பெருமான் அழைத்த ஸ்தலம் பழமுதிர்ச்சோலை என்று கூறுகிறார் கச்சியப்ப சிவாச்சாரியார். எனவே ஆறாவது படை வீடாகிய பழமுதிர்ச்சோலை வள்ளி மலையை குறிக்கும் என்று ஒரு சாரர் தெரிவிக்கின்றனர். ஆனால் அருணகிரிநாதர் திருப்புகழில் வள்ளி மலையையும் பழமுதிர்ச்சோலையையும் தனித்தனியே பாடியிருக்கிறார். மேலும் பழமுதிர்ச்சோலையில் இன்றும் காணப்படுகின்ற நூபுர கங்கை என்னும் சிலம்பாற்றை பழமுதிர்ச்சோலை திருப்புகழில் குறிப்பிட்டு பாடியுள்ளார். அதனால் பழமுதிர்ச்சோலையே முருகப்பெருமானின் ஆறாவது படை வீடாக கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமானும் உகந்த நாளாக வெள்ளிக்கிழமை கருதப்படுகிறது. அன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு தேனும் தினை மாவும் நைவேத்தியமாக படைக்கப்படுகிறது. கோவில் மூலஸ்தானத்தில் வெற்றி வேலனாக முருகப்பெருமான் அருள் பாலிக்கிறார். ஔவையை சுட்ட பழம். அறுபடை வீடுகள் ஒவ்வொன்றிலும் திருவிளையாடல் புரிந்த அழக முருகன் இந்த ஸ்தலத்தில் மதுரை நோக்கிச் சென்று கொண்டிருந்த ஔவையாரிடம் திருவிளையாடல் புரிந்ததாக சொல்கிறார்கள். தனது புலமையால் புகழின் உச்சிக்கு சென்ற ஔவையாருக்கு தான் என்ற அகங்காரம் ஏற்பட்டது. அந்த அகங்காரத்தில் இருந்து ஔவையை விடுவிக்க எண்ணிய முருகப்பெருமான் ஔவை மதுரைக்கு காட்டு வழியாக நடந்து செல்லும் வழியில் ஆடு மேய்க்கும் சிறுவனாக தோன்றி வந்தார். அங்கிருந்த ஒரு நாவல் மரத்தின் கிளை ஒன்றில் ஏறி அமர்ந்து கொண்டார். நடந்து வந்த களைப்பால் அந்த மரத்தின் அடியில் வந்து அமர்ந்தார். ஔவை நீண்ட தொலைவு பயணம் அவருக்கு களைப்பையும் தந்து இருக்கிறது. வயிறு பசிக்கவும் செய்தது.
அப்போது தற்செயலாக அந்த மரக்கிளையில் ஆடு மேய்க்கும் சிறுவன் ஒருவன் அமர்ந்திருப்பதைக் கண்டார். அந்த மரத்தில் நிறைய நாவல் பழங்கள் இருப்பதையும் பார்த்தார். உடனே அந்த சிறுவனிடம், குழந்தாய், எனக்கு பசிக்கிறது, சிறிது நாவல் பழங்களை பறித்து தர முடியுமா என்று கேட்டார். அதற்கு சிறுவனாக இருந்த முருகப்பெருமான், சுட்ட பழம் வேண்டுமா, சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்டார். சிறுவனின் கேள்வி ஔவைக்கு புரியவில்லை. பழத்தில் கூட சுட்ட பழம் சுடாத பழம் என்று இருக்கிறதா
என்று எண்ணிக்கொண்டார்.
விளையாட்டாக சுட்ட பழத்தையே கொடுப்பாய் என்று கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து நாவல் மரத்தின் கிளை ஒன்றை சிறுவனாகிய முருகப்பெருமான் உலுப்ப நாவல் பழங்கள் அதில் இருந்து கீழே உதிர்ந்து விழுந்தன. அந்த பழங்களை பொறுக்கிய ஔவை அந்த பழத்தில் மணல் ஒட்டி இருந்தால் அவற்றை நீக்கும் பொருட்டு வாயால் ஊதினார். இதை பார்த்து கொண்டிருந்த சிறுவனாகிய முருகப்பெருமான், என்ன பாட்டி, பழம் சுடுகிறதா என்று கேட்டார். சிறுவனின் அந்த ஒரு கேள்வியிலேயே ஔவையின் அகங்காரம் பறந்து போனது. தன்னையே சிந்திக்க வைத்த அந்த சிறுவன் நிச்சயம் மானுடனாக இருக்க முடியாது என்று கணித்த ஔவை, குழந்தாய், நீ யாரப்பா என்று கேட்டார். மரக்கிளையில் இருந்து கீழே குதித்த சிறுவன் முருகப்பெருமான் தனது சுய உருவத்தை காண்பித்து ஔவைக்கு அருளினார். இந்த திருவிளையாடல் நடந்த நாவல் மரத்தின் கிளை மரம் இன்றும் சோலைமலை உச்சியில் காணப்படுகிறது. சோலைமலை முருகன் கோவிலுக்கு சற்று முன்னதாக இந்த மரத்தை இன்றும் நாம் பார்க்கலாம். அதிசய நூபுர கங்கை. பழமுதிர்ச்சோலைக்கு சற்று உயரத்தில் நூபுர கங்கை என்ற புனித தீர்த்தம் அமைந்துள்ளது. இதற்கு சிலம்பாறு என்ற பெயரும் உண்டு. இந்த தீர்த்தம் எங்கு உற்பத்தியாகிறது என்பதே புரியாத
புதிராக இருக்கிறது. ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த தீர்த்த தண்ணீர் வந்து கொண்டு இருப்பதாக கூறுகிறார்கள். முருகப்பெருமானின் திருப்பாதத்தில் இருந்து இது உருவாகிறது என்ற கர்ண பரம்பரை கதையும் வழக்கில் சொல்லப்பட்டு வருகிறது. மலை உச்சியில் ஓரிடத்தில் இந்த தீர்த்த தண்ணீர் ஓரிடத்தில் விழும் வகையில் ஏற்பாடு செய்து இருக்கிறார்கள். இந்த இடத்தில் ராக்காயி அம்மன் கோயில் அமைந்து உள்ளது. இந்த அம்மனை வழிபட செல்பவர்கள் நூபுர கங்கை விழும் இடத்தில் புனித நீராடி செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்த தீர்த்த தண்ணீர் இரும்புச்சத்து, தாமிரச்சத்து காரணமாக ஆரோக்கியம் மிகுந்த சுவை கொண்டதாக காணப்படுவதோடு அதில் அபூர்வ மூலிகைகள் பல கலந்து இருப்பதால் நோய் தீர்க்கும் அருமருந்தாகவும் இருக்கிறது. இந்த தீர்த்தத்தில் நீராடினால் எப்பேற்பட்ட நோயும் பறந்தோடி விடும்.
என்பதால் இங்கு தினமும் அதிக அளவில் பக்தர்கள் வந்து நீராடி செல்கிறார்கள். இந்த தீர்த்த தண்ணீர் தான் புகழ்பெற்ற அழகர் கோவில் பிரசாதமான சம்பா தோவை தயார் செய்யப்படுகிறது. மேலும் இந்த அழகர் மலையில் பல்வேறு மூலிகை தாவரங்கள், மரங்கள் காணப்படுகின்றன. பழமுதிர்ச்சோலை முருகனை தரிசிக்கச் சென்றால் இந்த மூலிகைகள் மற்றும் மூலிகை சம்பந்தப்பட்ட பொருட்களும் கையோடு வாங்கி வரலாம். சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு அந்த நோய் சற்றென்று கட்டுப்பட விசேஷ மூலிகை மரம் ஒன்று இங்கு காணப்படுகிறது. அந்த மரத்தின் விதையில் ஒன்றை சாப்பிட்டாலே சர்க்கரை நோய் கட்டுப்பட்டுவிடும் என்கிறார்கள். திருமண பரிகார ஸ்தலம். முருகப்பெருமானுக்கு ஆரம்ப காலத்தில் இங்கு ஆலயம் கிடையாது என்றும் இடைப்பட்ட காலத்திலேயே பக்தர்களால் மலைக்கு இடையே கோவில் எழுப்பப்பட்டு வழிபாடு நிகழ்த்தப்பட்டு வருகிறது என்றும் கருதப்படுகிறது. திருமணம் ஆகாதவர்கள் இந்த வெற்றிவேல் முருகனை வழிபட்டால் சற்றென்று திருமணம் முடிவாகி வெற்றிகரமான வாழ்க்கை அமையும் என்று கூறுகிறார்கள். விழாக்கள் விவரம்: கந்தசஷ்டி விழா முக்கிய விழாவாக கொண்டாடப்படுகிறது. மேலும் முருகனுக்குரிய தை
தைப்பூசம், வைகாசி விசாகம், கிருத்திகை ஆகிய நாட்களிலும் சிறப்பு பூஜைகளும் அபிஷேகங்களும் நடைபெறுகின்றன.
இதுதான் ஆறாவது படை வீடான திருப்பரங்குன்றத்தின் வரலாறை தெரிந்து கொண்டோம். இத்துடன் முடித்துக்கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.